வரலட்சுமி விரதம் வருது. எல்லாருமே வீட்டில் அவங்கவுங்க குத்துவிளக்க எப்படிலாம் அலங்காரம் பண்ணலாம்னு யோசிப்போம் இல்லையா? நான் ஒரு சின்ன துப்பட்டா வச்சு இன்னைக்கு அலங்காரம் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.
குத்துவிளக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு ஒரு அழகான பட்டு துப்பட்டா, அதுக்கு கான்ட்ராஸ்டிங்காக சஃபயரில் ஒரு முத்து மாலை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பூக்களும் மாலையும் எடுத்து வச்சு ரெடியாக வச்சுக்கலாம். அலங்காரம் பண்ணுறதுக்கு குத்துவிளக்கு நல்லா தேய்ச்சி ரெடியாக பள பள பளன்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பட்டு துப்பட்டாவை எப்படி மடிக்கலான்னு பார்க்கலாம். அழகான இந்த பட்டு துப்பட்டாவை ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். ரெண்டாக மடிச்சுட்டு இப்போது அழகாக நம்ம சாரீக்கு ஃப்ளீட்ஸ் வைக்கிற மாதிரி சின்னதாக சின்ன சின்ன ஃப்ளீட்டாக பொறுமையாக கடைசி வரைக்கும் துப்பட்டாவை ஹாஃபாக மடித்து வச்சுருக்கு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி குட்டி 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 ஃப்ளீட்டாக செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுப்போம். இப்படி ஃப்ளீட் பண்ண துப்பட்டாவை நல்லா ஆர்கனைஸ்டாக கீழே வரைக்கும் நல்லா அழுத்தி பிடிச்சு நம்ம சாரிக்கு மடிப்போம் இல்லையா, அதே மாதிரி மடித்து ரெடியாக எடுத்து நல்லா அடுக்கி இப்படி வச்சுக்கலாம். இப்படி அடுக்கி வச்ச துப்பட்டாவை அழகாக குத்துவிளக்கு மேலே இது போல் போட்டு பின்னு எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், அழகாக நான் இப்போது சுற்றி விடுறேன். சுற்றி விட்டுட்டு ஒரு மடிப்பை இப்படி ரவுண்டாக குத்து விளக்கை சுற்றி கொண்டு வர வேண்டியது தான். அடுத்தது இடுப்பை சுற்றி அழகாக ஒரு கயிறு வச்சு இந்த மாதிரி கட்டி விட்டுடலாம். உங்ககிட்ட ஒரு நல்ல கோல்டு கலரில் ஏதாவது ஹிப் செயின் மாதிரி இருந்தால் கூட அந்த இடத்துல அது மாதிரி போட்டு நல்லா அழுத்தி இடுப்புக்கு இப்படி கட்டி விட்டுறது ரொம்ப இன்னும் அழகான ஒரு வடிவை கொடுக்கும். அடுத்து புடவை தலைப்பு, அப்புறம் வந்து பாவாடை சைட்லலாம் இன்னும் நல்லா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் அழகாக நம்ம எப்படி புடவை கட்டுவோம் அதே மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா வடிவாக பாவாடையை நல்லா புஃப்னு அழகாக ஆக்கி அருமையாக பண்ணி விடணும். இதை மாதிரி ஃப்ளீட்ஸ் எல்லாம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விடணும். இப்போ ஒரு அழகான மாலையை போட்டு அலங்காரம் பண்ணலாம். அடுத்து அழகான ஒரு சஃபயரில் முத்து மாலை நம்ம குத்து விளக்கு அலங்காரத்துக்கு கொஞ்சம் சந்தனம் வச்சிடலாம். அடுத்து குங்குமம் வச்சிருவோம். சிம்பிளாக ஒரு பூ, பக்கத்தில் அம்சமாக 3 விளக்கேற்றி நாம் வணங்கும் வரலட்சுமி அம்பிகையை வரவேற்க தயாராக வேண்டியது தான். ஒரு சிம்பிள் துப்பட்டா வச்சு எவ்வளோ அருமையான ஒரு வரலட்சுமி விரதம் செலிப்ரேட் பண்ண தயாராகியாச்சு. எல்லாருக்கும் எல்லா வளங்களும் எல்லா நன்மைகளும் எல்லா செல்வங்களும் அம்பிகை கொடுக்கட்டும்னு வேண்டிக்கிட்டு இந்த குத்துவிளக்கு அலங்காரத்தை இதோட முடிக்கிறேன். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுடுங்க வியூவர்ஸ். திரும்பவும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.